வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி விவசாயம் பற்றி கிடையாது, இன்றைக்கி இந்த மழைநீர் சேகரிப்பை பற்றி பார்ப்போம். நம்ம சரியாக நம்ம சேனலில் ஒரு ஆகஸ்ட் இருபத்தோராந்தேதி என்ன பண்ணோன்னா ஒரு வீடியோ ஒன்று போட்டோம். ராஜஸ்தானில் மழைநீர் சேகரிப்பு எப்படி பண்ணுறாங்க, ஏன் அதனால் அவசியம் என்ன, அதை பற்றியெல்லாம் சொல்லியிருந்தேன். ஏன்னா அவங்க நம்ம இன்றைக்கி தான் இந்த வெயில் பார்க்குறோம். ஊட்டிலேயே கொதிக்குது. அப்படி ஊட்டிலேயே அதிகபட்சமான வெயில் சொல்லுவாங்க, அரக்கோணம், திருத்தணி, அப்புறம் வேலூர்னுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தா ஊட்டி அதிகபட்சமாக இருக்குது. ஏன்னா இப்போ காலநிலை மாற்றம். ஏன்னா அந்த லாக்டவுன் மார்ச்சில் ஆச்சு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதில். அப்போது ஒரு ஏப்ரலில் தான் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெயில் காலம் தெரியவே இல்லை, வெயிலே தெரியல. ஏன்னா அந்த வாகனங்கள் போடல, போக போக மா இது இந்த மாதம் இல்லை. காலையில் ஏறும்போது என்னன்னா மழை நல்லாவே பெஞ்சுது. அன்றைக்கி பேஞ்ச மழை இந்த நாலு வருஷமாக தெரியல. இன்றைக்கி தான் இந்த இந்த வருஷம் தான் கொஞ்சம் தெரியுது தெரியல, நிறையவே தெரியுது, வெயில் அதிகமாக இருக்கும். அப்போ இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பண்ணலாம். எப்படி மீன் தடைப்பிடி காலம் அப்படியோ இதே மாதிரி இந்த வெயில் காலத்தில் இந்த லாக்டவுன் மாதிரி இந்த வாகனங்கள் போகாத மாதிரி பொது போக்குவரத்து மட்டும். இப்போ சிஎன்ஜி குஜராத்லாம் பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி கம்ப எல்என்ஜியில் சிஎன்ஜி கேஸில் தான் ஓடுது பஸ்ஸெல்லாம். பொல்யூஷன்லாம் ரொம்ப கம்மி. நீங்கள் நம்ம சென்னை வரைக்கும் பொ பொல்யூஷனோட லெவல் பார்க்கணுன்னா தில்லியிலேருந்து ஃப்ளைட் மேலே இருந்தால் பார்க்க போட்டு ஃப்ளைட்டில் வரும்போது பார்த்துட்டு அவங்க வீட்டு காலையில் கீழே நல்லா தெரியும், மேகம் அந்த புகை மூட்டம் தெரியும், புகை அப்படியே ஒரு லேயர் மாதிரி படிஞ்சிருக்கும். அந்தளவுக்கு ஒரு மோசமான இது இருக்குது, நம்ம பார்க்கலாம். இப்படியெல்லாம் இருக்கும்போது மழைலாம் வந்து சரியாக இது பெய்யும்னு சொல்ல முடியாது. அந்த லாக்டவுன் வரும்போது நல்லா இருந்தது, நல்லா பெஞ்சு. சரி, இந்த மழை நீர் சேகரிப்பு இந்த வீடியோ எதிர் இந்த ஃபோட்டோவில் பாருங்கள். அங்கே வீடு கட்டினா வந்துட்டு கண்டிப்பாக மழை நீர் சேகரிப்பு பண்ணி ஆகணும். இல்லைன்னா அவன் அந்த கடல் தண்ணி மாதிரி தான், கடல் தண்ணி மாதிரி இருக்குது. நானும் குடிச்சு பார்த்தேன், கை கழுவுறதுக்கு இதுக்கெல்லாம். மிச்சத்துக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு சொம்பு மாதிரி. சொம்புனா எப்படி சொம்புனா, ஒரு நண்பர் வீட்டுக்கு போயிருந்தேன், என் கூட இருந்த மிலிட்டரியில் இருந்து அவன் கூட வீட்டுக்கு போயிருந்தேன். அவன் என்ன பண்ணான், அந்த முதல் அந்த இந்த இது காமிச்சின்னு இது கிடையாது. போகும்போது இந்த மாதிரி சொம்பில் தான் கயிறு கட்டி எடுத்து கிளாஸில் ஊற்றி குடிச்சிட்டான். மிச்சம் தண்ணி என்ன பண்ணி அந்த சொம்பில் இருந்தது மறுபடியும் அதில் ஊற்றிட்டான். ஏன்னா எதுக்கு சொல்கிறேன் இவ்வளோ சொல்கிறேன்னா, அவங்களுக்கு அந்த தண்ணியினுடைய அருமை புரிஞ்சிருக்கு. ஏன்னா காலங்காலமாக அவங்க வெயிலே இருக்கிறவங்க. அந்த ஒரு மாதம் அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் தான் குளிர் காலம், டிசம்பர் ஜனவரி வரைக்கும். அதுக்கப்புறம் பயங்கரமான வெயில் ஸ்டார்ட் ஆகிடும். அதனால் அவன் எப்படி சேமிக்கணும், தண்ணி சேமிக்கணும் இருந்தது. இப்போ நம்மளுக்கு அந்த வெயில் நான் இங்கே இந்த வருஷம் பார்த்தேன், நல்லா ரிஃப்ளெக்ட் ஆகுது, ரிஃப்ளெக்ட் ஆகும். அது கண்ணாடியில் வச்சு எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுதோ புல் தரையில் அந்த மாதிரி தான், ரோட்டில் தான் பார்த்தா புல் தரையிலையும் ஆகுது. சரி, இது காலநிலை, நம்ம அதை கண்டிப்பாக த சமாளித்து தான் ஆகணும். அப்போது இது நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் பேர் எல்லாம் லீவ் கிடைக்கும் போது ஊட்டி கொடைக்கானல் போனால் இதை விட மோசமாக அங்கே இருக்குது. போய் ஒரு ரெண்டு நாளில் தலை காமிச்சு வர்றதுனால ஒன்றும் ஆகாது. அதனால் மழைநீர் சேகரிப்பு அவசியம். இன்னும் நாலு ஒரு ஒரு சின்ன மழை வந்தால் கூட வீட்டில் ஒரு தொட்டி சொம்பு கட்டிட்டா அந்த தண்ணி எடுத்து குடிச்சிங்கன்னா எல்லா மினரல்ஸ் விட்டமின்ஸ் எல்லாம் அதில் இருக்குது, எல்லா தத்துவங்களும் அதில் இருக்குது. மேலேருந்து கொட்டுறதுனால முதல்ல க்ளீன் பண்ணால் அது நல்லா தான் இருந்தது. திரு ஜெயலலிதா அம்மா அம்மையார் அவங்க சி சிஎம்மாக இருக்கும்போது கண்டி வர ஸ்ட்ரிக்டாக பண்ணாங்க அப்படின்னா, ஆனால் நல்லாவே அதனுடைய பலன் கிடச்சிது. ஊர் பக்கம்லாம் கூட நல்லா கொஞ்சம் இது பண்ணாங்க. எது அந்த கொ குழா விட்டுறது, இப்போ சம்பளத்தை இது பண்ணுறது, சின்ன சின்ன கிணறு வீடு பக்கம் கிணறு அதில் விடுறது நான் பார்த்துருக்கேன். அந்த சரியாக ஒரே ஒரு அந்த ப ஏப்ரல் மே ஜூனில் ஒரு ஒரு மழை வரும் சின்ன சின்னதாக. அந்த சின்ன மழைக்கு என்ன பண்ணால் கிணறு ரொம்பிடும். அப்போ என்ன துணி துவைக்கவும் ம குடிக்கிறதுக்கு இல்லைனாலும் துணி துவைக்கிறதுக்கு மற்ற விஷயங்களுக்கெல்லாம் நல்லா யூஸ் ஆச்சு. தண்ணி கஷ்டம் தெரியல. அதுக்கப்புறம் என்னென்னா யாரும் ஸ்ட்ரிக்ட் பண்ணல, இப்போ மறந்துட்டாங்க. இப்போ இந்த மழை கொஞ்சம் இருந்ததுனால அந்த தண்ணி கஷ்டம், போன வருஷம் மழைனால ஏரிங்கெல்லாம் நிறைஞ்சிருக்கு. இந்த வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், திருவள்ளூர் இதெல்லாம் நிறைஞ்சனால இந்த தண்ணி கஷ்டம் அவ்வளோ தெரியல. இன்னும் அடுத்த வருஷம் எப்படியா வந்து இல்லை. சரி, அதாச்சும் மழை நீர் சேகரிப்பு அவசியம். ஏன்னா நம்ம வந்துட்டு பார்த்தோம்னா இந்த மழைநீர் வந்துட்டு மழை வரும்போது வெயிலை பற்றி யோசனை பண்ணுறது, இப்போ வெயில் காலம் ம மழையை பற்றி யோசனை பண்ண வரும். சேமிப்பு நம்ம வீடு கட்டுவோம், சேமி நம்ம எதுவும் யோசனை பண்ணுறது. இந்த சென்னையில் இது கட்டினாங்க பார்த்தீங்களா, அந்த என்ன சொல்லலாம், பாதாள சாக்கடை ரோடு மேலே பாதாள சாக்கடை, அந்த சாரி தண்ணி வெளியேற்ற அந்த இது பழுப்பு கட்டினாங்களே, ஸ்கீம் கட்டினாங்களே, அது எவ்வளோ ஹைட்டில் போகுது. தெருவுங்க என்னன்னா இதுக்கு முன்னே கட்டினது ஒரு பத்து வருஷம் முன்னாடி இது இவ்வளோ ஹைட்டில் இருக்குது. இதில் வந்த தண்ணியெல்லாம் இதில் வந்துடுச்சு, தெருவுக்குள்ளே வந்தது. இந்த வெள்ளத்துக்கு காரணமே இதுதான். ஏன்னா நான் பார்த்துன்னு இருக்கேன் அந்த விஷயத்தை பாருங்கள், இவ்வளோ ஹைட்டில் இருக்குது அந்த மழைநீர் வடிகால் வந்து இவ்வளோ கீழே இருக்குது. ஒவ்வொன்றுத்துலேயும் போய் அந்த அடையாறில் கலக்க வேண்டியதெல்லாம் இந்த உள்ளுக்குள்ளே வந்துடுது. மறுபடியும் எத்தனை வந்து மூணு நாலு நாள் இங்கேருந்து வீடுங்கெல்லாம் காலி பண்ண போனவங்க அதிகம். இந்த இந்த நாள் இந்த இந்த லட்சணத்தில் இருக்குது நம்ம இது. அடுத்ததாக சாணியின் பயன்பாடு. வீடுங்களில் இப்போ ஊட்டி போகிறோம், கொடைக்கானல் போகிறோம், அங்கேயும் வந்துட்டு க இப்போல்லாம் பெரிய பிரச்சனை சுற்றுலா தலங்களில் கார் நிறுத்த இடம் கிடையாது. எல்லாருக்கிட்டையும் கார் ஆகி போச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் மேலே கார் ஆகி போச்சு. நேராக கார்லேயே போகணும், கார்லேயே வரன்ற ஒரு மைண்ட் செட் வந்தாச்சு. ஆனால் போகிற இடத்துல அந்த காலத்தில் இருந்த அதே வசதிகள் தான் இன்றைக்கும். நிறுத்தத்துக்கு இடம் கிடையாது. அப்புறம் போதான் எல்லாமே லீவுக்கு நாளில் வரும்போது ஊட்டி போனோம், கொடைக்கானல் போனோம் போது அதனுடைய ஸ்ட்ரென்த்தெல்லாம் ஜாம், டிராஃபிக் ஜாம் பார்க்க தான் போகிறாங்க. அப்போது அது என்ன பண்ணணும், நம்ம எப்படி பண்ணலான்னா, நம்ம ஊருங்களே சரி, எல்லாம் ஊருங்கெல்லாம் டெசர்ட்டாக இருக்குது, அதாவது பாலைவனமாக இருக்குது ஊர்லாம், வீடுங்கெல்லாம் அப்படியே ஏதோ அந்த ஆதிவாசிங்க அந்த வீடு மாதிரி இருக்குது. எல்லாம் மரம் செடி முளைச்சி போய் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் ஒரு அருமையாக அந்த வீடு பாருங்கள் ராஜஸ்தானில். அவங்க ராஜஸ்தானில் அந்த வீடு பாருங்கள் எப்படி இது காமிக்கிறேன்ல, அழகாக வந்துட்டு மண் நம்ம ஊர்லேயும் இருக்குது, இன்னும் ஒன்று ரெண்டு இருக்குது காமிக்கிறேன் பாருங்கள். இது நான் ராஜஸ்தானில் எடுத்தது எப்படி பார்த்து. அப்போது இந்த மாதிரி ஒரு வீடு கட்டிட்டு அங்கே என்ன ஜனங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கிச்சன் அங்கே தான் கல் கட்டடம் இருக்குது. பகல் நேரத்தில் கல் கட்டடத்தில் உள்ள அந்த ஏசி என்ன தான் ஏசி ஏற்குள்ள போட்டாலும் அந்த வெயில் தாங்காது. அவனை பண்ணால் கல் போட்டு அந்த அமைப்பை கட்டாங்க நிறைய. இப்போது மிச்ச வேலையெல்லாம் கிச்சனுக்குள்ளே தான் ஆகணும். சமையல் செய்யணும்னா எல்லாமே வந்து கிச்சனில் தான் உட்காந்துப்போம். ஏன்னா சில்லுன்னு இருக்கும் அந்த இது வட்ட வட்டத்தில் கட்டுற சமையலறை. அப்போது அந்த இடத்துல உட்காந்துட்டாங்கன்னா இப்போ இப்போது ராஜஸ்தானில் நான் எங்களுக்கு கூட அந்த எக்ஸசைஸ் எல்லாம் போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, வெயில் காலையில் மார்ச் ஏப்ரலில் போயிட்டா கூட பகல் நேரம் ரெஸ்ட்டு தான், என்ன பண்ணுறதுனே தெரியாது, தூக்கம் வராது. ஏன்னா அந்த அளவுக்கு அனல் கொதிக்கும். அப்படி உட்காரத்துக்கு எங்கே ஒரு மரம் செடி கொடி இருக்காது. பாலைவனத்தில் பெரும்பாலும் எக்ஸசைஸ் நடக்கும் அந்த மாதிரி. இப்போ நம்ம ஊர்லேயா அந்த மாதிரி நிலமை கிடையாது, பாலைவனம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாம் கல் இந்த இப்போ சுடுகாடு மாதிரி கட்டுவோம் கலர், அதுக்கு காற்றோட்டம் இருக்குது. அது மாதிரி தான் நம்ம வீடெல்லாம் கட்டிருக்கோம். உள்பக்கம் ஒரு காற்றோட்டம் இருக்கணும், காற்றுல இருக்கணும், ப படுத்துக்கிறதுக்கு நாலா நாலா பக்கம். அதாவது ஒரு நாற்பதுக்கு அறுபது இருந்தால் கூட வீட்டில் இடம் இருந்தால் என்ன பண்ணுவான், ஒரு கலரை மாதிரி தான் கட்டுறோம் வீடு. காற்றோட்டமாக வச்சுக்கணும், உள்ளே கூட காற்றோட்டம் நாலா பக்கம் ஒரு பா வடிவத்தில் கட்டணும். இது பாருங்கள், இது பாருங்கள் எப்படி கட்டியிருக்காங்க. கட்டுமானா நல்லா அருமையான காற்றோட்டம். நீங்கள் சென்னையில் ஒரு டவுனில் இருக்கவங்கலாம் இன்றைக்கி காலத்தில் பசங்க எல்லாம் வராங்க, ஓரளவு எல்லாம் கிராமத்தில் தேட்டு வராங்க. ஆனால் இருக்கிறதுக்கு ஒழுங்காக இடங்கிறது இல்லை. ஒரு இப்போ ஃபங்க்ஷன் ஆச்சு ஊரில், ஒரு ஃபங்க்ஷன் ஆகாரம் மாதிரி அப்புறம் மாதிரி எதனா ஒரு ஃபங்க்ஷன் ஆச்சுன்னா ஒரு சொந்தக்காரங்க வந்துட்டாங்கன்னா இன்றைக்கெல்லாம் முன்னே ஏதோ இருந்தது, எல்லாம் வீடு நிறைய இருந்தது, தென்னைகள் இருந்தது, உட்காந்தாங்க அந்த சொந்தக்காரங்க உட்காந்துட்டாங்க. இன்றைக்கி வந்தால் நிற்கிறதுக்கு கூட இடம் கிடையாது, எல்லாம் மரங்களான்றது கிடையாது, எல்லாம் அந்த மாதிரி ஆகிப்போச்சு. எங்கே தான் வந்தால் அந்த நேரத்துக்கு விட்டு ஓட வேண்டியது தான். அந்த மாதிரி அந்த மாதிரி ஆகிப்போச்சு கிராமத்து நிலமெல்லாம் இன்றைக்கி. அதனால் இந்த மாதிரி ஒரு வீ போய் ஏதோ கவர்மெண்ட் கொடுக்குதானே அந்த க கலரை கட்டாமல் நேராக இந்த மாதிரி கட்டினீங்கன்னா, முக்கியமாக சாணி போட்டு மு முழுகுறாங்க தெரியுங்களா? இந்த பன்சிகிரி கோசாலை நான் போகும்போது தெரில, சி வெயில் வெ வெளியே வெயில் அவ்வளோ வெயில், உள்ளே போனால் சில்லுன்னு என்னடான்னு பார்த்தா அப்போ கவனிக்கிறேங்க எப்படியோ சரி ஏதோ ஓப்பன் கடைசியில் பார்த்தா செவரெல்லாம் வந்து சாணியில் பூசி வச்சுருக்காங்க வெளியே உள் பக்கம். அப்போ என்ன அர்த்தம்னா அந்த இன்ஃப பார்க்குற சூரியனுடைய அந்த வெப்பம் வந்து உள்ளே வரவே இல்லை. வெளியே சாணி நம்ம என்ன தான் கட்டடம் கட்டோம் சரி, சூ சூரியன் வந்து அந்த சாணி போட்டு நல்லா மொழி வச்சுருக்கோம் ஃபஸ்ட் கிளாஸை. உப்பேத்தனம் சரி என்ன போகுது, என்ன மாலாத மேஸ்திரி செலவு அதுக்கு போய் எடுத்து ம மறுபடியும் சாணி போட்டு மொழி விட்டால் என்ன ஆகும்னா இந்த வெப்பத்தினுடைய தாக்கம் சுத்தமாக உங்களுக்கு பண்ணும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். மாடி மேலேயும் சரி இன்றைக்கும் சரி, நீமே அந்த நிறுத்தினா தண்ணி ஊற்றுறது இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. வரட்டி போட்டு நிற்க வச்சுருங்க. வரட்டியில் போட்டு முடி வச்சிட்டிங்கன்னா அல்ட்ரா வயலட் ரேஸை தடுக்கிற ஒரே சக்தி சாணிக்கு மட்டும், அந்த இது மட்டும் தான் இருக்குது, வரட்டிக்கு மட்டும் தான். இது எப்படின்னா ரஷ்யாவில் சொர்ணஃபில்ல அந்த இது ஒன்று ஆச்சு, நம்ம அணு உலை லீக் ஆச்சு, முடிஞ்சு அது நிற்க அது என்னென்னோ பண்ணி பார்த்தா எதுவும் முடியல. ஏன்னா உள்ளே ஆஃப் பண்ணுறது யார், ஆன் இது பண்ணுறது யாரும் போனாங்க. அப்போ என்ன பண்ணாச்சுன்னா நம்ம ராஜஸ்தானில் அந்த சாணி போச்சு. அந்த பெரிய பெரிய கௌ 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 கௌஷாலாம் இருக்கும், முப்பதாயிரம் நாற்பதாயிரமா இருக்கலாம். சமீபத்தில் இந்த குவைத்துக்கெல்லாம் வந்துட்டு இரநூத்தி எழுபது ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் டன் சாணி அனுப்புனாங்க இங்கேருந்து. ஏன்னா இனிமேல் சாணி தான் அவங்க எல்லா ஆராய்ச்சியும் இதெல்லாம் வந்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, அங்கேருந்து சாணி எடுத்து போய் சொர்ணஃபில் அந்த இதில் கொட்டினாங்க. இங்கேருந்து அந்த சாணியை ரொப்புனாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த லீக்கு நிற்க இதாச்சு. இது அணு உலைகளுடைய இது நிற்கிற ஒரே சக்தி இந்த சாணி வரட்டி மட்டும்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் மாடி மேலே அந்த வரட்டிகள் கடை இன்றைக்கி அந்த தட்டி இல்லைன்னா சாணி கூட தட்டி விட்ருங்க போதும், அப்படியே தூக்கும் பாருங்க. நான் வேணா சேனல் மூலம் நான் சேலஞ்ச் பண்ணுறேன், உங்கள் ஈட்டை தடுக்கிற ஒரே சக்தி அந்த வரட்டிக்கு மட்டும்தான் இருக்கும். சைடில் வருதா மேற்கு பக்கம் சோறு இருக்குதா அதில் தட்டி விட்ருங்க, சாணி வரட்டி தட்டுவோம், அருமையாக வேலை செய்யும், நல்ல கூலிங் கிடைக்கும். வெளியே வெளியே விட உள்ள பத்து டிகிரி உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். இது ஆச்சு. அதே மாதிரி கூரை விடும் பற்றி சொல்ல இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எடுத்துகிட்டேன். ஏன்னா ராஜஸ்தான் தமிழ்நாடுன்றது வெப்பனை வெப்ப ஒரு இது நம்மெல்லாம் இங்கே வந்துட்டு ஏதோ குழு பெங்களூரில் இருக்கிற மாதிரி பெங்களூருன்னு அந்த மாதிரி ஆகி போச்சு பொல்யூஷனில். இந்த மாதிரி வீடு கட்டுறதுலாம் ரொம்ப மோசமான வேலை. சுடுகாடு மாதிரி வீடு, கலரை மாதிரி வீடு கட்டுறது, உள்ள காத்தோட்டம் இருக்கிறது இல்லை, இந்த மாதிரி கிராமங்களை கட்டிங்கிறாங்க, என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள். அதனால் நல்ல ஒரு மழைநீர் சேகரிப்பு கிராமங்களை ஈஸியாக செய்யலாம், இடம் இருக்குது, ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி சாணியம் பயன்பாடு நல்லா பின்பக்கம் மேற்பக்கம் கூரையிலும் சாணி டைல்ஸ் போட்டு பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக வந்து ஃபேனே கூட ஓட தேவையில்ல வெயில் காலத்துலேயே. அதே மாதிரி கூரை வீடு ஒன்று, நீங்கள் என்ன தான் பெரிய பள்ளம் பக்கத்தில் சமையல் அறை மட்டும் கூரை வீடு கட்டி பாருங்கள் வட்ட வடிவில். அதனோட ஏன்னா நம்ம சமையல் செய்கிற இடம் அக்னி மூலையில், அதான் அந்த நம்ம காலையில் சாயந்தரம் வரைக்கும் அந்த அக்னி மூலையை வந்துட்டு ஒரு இந்த மாதிரி கூலிங்கில் வச்சா நல்லா வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும் வீட்டில். வீட்டில் சாணி கோ அந்த டைல்ஸ் கில்ஸ் போடாமல் சாணிலேயே ட சாணி டைல்ஸ் எல்லாம் வந்துடுச்சு. நம்ம தான் இன்னும் அறிமுகப்படுத்தினா போயிட்டு இப்படியே சாணி டைல்ஸே வந்துச்சு. சாணி அப்புறமா அந்த இதில் போட்டு முழுகிறது வெளியே கொண்டு பத்து டிகிரி செல்சியஸ் கொண்டு வந்துட்டாங்க. நல்லா வசதி இருக்கிறவங்க அதை தான் பண்ணிக்கிறாங்க. சமையலெல்லாம் சுரண்டி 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 அந்த இதில் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் சாணி கூட கலந்து இதெல்லாம் இதெல்லாம் வந்தாச்சா சேர்ந்துருக்காங்க. சரி நண்பர்களே, இந்த வெயில் காலத்தில் தான் ஒன்று.
நல்லா இந்த மழைநீர் சேகரிப்பு ஒன்று வருங்காலத்தில் சாணியின் பயன்பாடு வரட்டியாக யூஸ் பண்ணிங்கன்னா அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து நீங்கள் வந்து ஆடியா இந்த சீசன் சா ஆடி மாதம் அதை அந்த சாணியை நல்லா எடுத்தீங்கன்னா என்சைம் ஒரு அருமையான என்சைம் கிடைக்கும். அதாவது இந்த சாணி இப்போ வந்துட்டு தட்டி வரட்டி தட்டி வீடு மேலே பரப்பி வச்சுருங்க, உள்ள வெளிச்சம் இதுவாக வராது. அப்புறமா மழை வரும்போது என்ன பண்ணால் நல்லா உடச்சி வயல்வெளியில் நம்ம கழனியில் விசிட்டாவும் என்சைம் ஃபுல் என்சைமாக இருக்கும். நீங்கள் த எரு கொட்டணும்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரி ஒரு நல்ல அருமையான ஒரு கான்செப்ட். வேஸ்ட் கம்போஸ்டில் ஊற வச்சு அப்படி விடுங்க, என்சைம் சூப்பராக பயிர் நல்லா வரும். நல்லா ஷா முதல்ல ஷார்ட்டான ஒரு இந்த சம்மருக்கு நீங்கள் பூட்டி பயன்படலாம், கோச்சின்னு இருக்குது. அதை விட நீங்கள் அந்த மாதிரி கூரை பயன்பாடு இனிமேல் வர காலங்களும் செய்து இப்போ பிளான் பண்ணி செய்தீங்கன்னா நல்லா அருமைப்படும். நன்றி நண்பர்களே. மழைநீர் சேகரிப்பு, சாணியின் பயன்பாடு, வட்ட வடிவ வீடு, கூரை வீடு கட்டுங்க, நல்ல சமூகமாக இருக்கும். வெயில் எந்த வெயிலும் உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.